இயற்கை முறையில் பராமரிக்கப்படும் தென்னை மரங்களிலிருந்து பெறப்படும் முதல் தர சல்பர் கலக்கப்படாத கொப்பரைகள் உபயோகப்படுத்தப்படுகிறது.
உடச்சி காய வச்சு அதுலேருந்து கொப்பரையை வெளியே எடுத்து அதை வந்து செக்கில் போட்டு ஒரு தடவை மடி சுற்றி வெளியே எடுத்துட்டு மடி ஒரு முறை உள்ளே போட்டு அப்புறம் கண்டிப்பாக அப்படியே சுற்றிட்டு இருந்தோம்னா எண்ணெய் புழிஞ்சு வந்துடுங்க.
உலக்கையை கொண்டு நிமிடத்திற்கு 2 முறை மட்டுமே அதிக அழுத்தம் இல்லாமல் சுற்றுவதால் உற்பத்தி செய்யப்படும் எண்ணெய் சிறிதளவும் சூடாவதில்லை. இந்த பாரம்பரிய முறைதான் cold-press method எனப்படும் குளிர் அழுத்த முறையாகும். இம்முறையில் முழுமையாக எண்ணெயை பிரித்தெடுக்க 2.5 மணி நேரம் தேவைப்படுகிறது. இந்த முறையில் உற்பத்தி செய்யப்படும் எண்ணெயில் இயற்கையாகவே கொப்பரையில் உள்ள அனைத்து சத்துக்களும் மணமும் சுவையும் முழுமையாக கிடைக்கும். இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட எண்ணெய் அடர்த்தியாக இருப்பதால் குறைந்த அளவில் எண்ணெயை உபயோகப்படுத்தினால் போதும். ஒரு வருடம் வரை எண்ணெய் கெட்டுப்போகாமல் இருக்கும்.
Paarambari Organics வழங்கும் அமேஸ் லைஃப், குரும்புப்பாளையம், கோயம்புத்தூர்.